அதற்கு என்று சில கடினமான வாழ்க்கை பயணங்கள் உண்டு. அந்த பயணங்களுக்குள் நாம் சென்றுதான் அதை சாதிக்க முடியும். சிந்தனை என்கின்ற ஒரு சொல்லை போலவே அன்பு என்கின்ற ஒரு சொல்லிற்கான பின்திரையை விளக்குகிறேன் என்று சொன்னேன். ஹூவரிங் என்கின்ற ஒரு சொல்லை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தினேன். பாருங்க, இங்க நிறைய பெண்கள் இருப்பீர்கள், ஆண்கள் இருப்பீர்கள், குழந்தைகள் இருக்கிறீர்கள், இளைஞர்கள் இருக்கிறீர்கள், யுவதிகள் இருக்கிறீர்கள். கவனம், பெண் பிள்ளைகளை சொல்லுகிறேன், கவனம். ஹூவரிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? சில பேர் இருப்பாங்க, சில பேர் தொடர்ந்து அன்பு என்கின்ற பெயரை பயன்படுத்தி, சொல்லை பயன்படுத்தி முன்னால் இருக்கக்கூடியவர்களை மிக மிக தாழ்ச்சியாக நடத்துவார்கள், சுரண்டுவார்கள். தெரியவே தெரியாது அவங்களுக்கு. தான் சுரண்டப்படுகிறோம், தான் தாழ்ச்சியாக நடத்தப்படுகிறோம் என்பதனே தெரியாமல் அவர்கள் பயன்பட்டு போய் திடீரென்று ஒரு நாள் சுய உணர்வுக்கு வருவார்கள். அப்போ ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த கிடையாது சொல்லுவாங்களா? அப்போ ரெண்டு பேர் இருக்காங்களே, ஒருத்தர் நம்புகிறார், இன்னொருவர் ஏமாற்றுகிறார் என்றால் முதலில் ஏமாற்றுறாங்கல்ல, அவர்கள் தான் வெட்கப்பட வேண்டும். ஏமாற்றுகின்றவர்கள் தான் வெட்கப்பட வேண்டும். சரி, ஒரு 10 வருஷம் போகுதுன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் அதே நபர் வந்து சேருவார். அதே நபர் வந்து சேருவார். சேர்ந்து என்ன செய்வார்? அதே அன்பாக பேசுவார், அதே மாதிரி சுரண்டலில் ஈடுபடுவார். இவங்களுக்கு 10 வருஷம் ஆயிடுச்சா, மறந்து போயிருக்கும். அவர்கள் மறுபடியும் அவர்களிடத்தில் ஏமாறுவார்கள். சைக்காலஜி என்ன சொல்கிறது, உளவியல் என்ன சொல்கிறது? முதல் நேரத்தில் ஏமாற்றியவன் தான் குற்றவாளி, அவன்தான் வெட்கப்பட வேண்டும். இரண்டாவது முறையாக ஒரே தவறுக்காக நீ மறுபடியும் ஏமாந்தால் ஏமாந்தவர்கள்தான் வெட்கமடைய வேண்டுமே தவிர ஏமாற்றுகின்றவர்கள் இல்லை என்று அந்த சொல் சொல்லுகிறது. விழிப்புடன் இருங்கள். விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று சொன்னால் சில பல விஷயங்கள் நமக்கு தெரிய வேண்டும். நான் இப்படி சொல்லுகிறேன், அன்பாக இருப்பது என்பதை விட முக்கியமானது. இது சில பேருடைய கருத்துக்கு எதிர்கருத்தாக கூட இருக்கலாம், கவலை இல்லை, இது என் கருத்து. அன்பாக இருப்பது என்பது எது தெரியுமா அம்மா? வள்ளுவன் இப்படி சொல்லுகிறான், அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. மற்றவர்களுடைய துன்பத்தை என் துன்பமாக நான் கருதவில்லை என்றால் நான் பெற்ற அன்பினால் என்ன பயன் தானே இருக்கணும். அன்பினால் ஆகுவது உண்டோ தானே? இல்லைங்க. மற்றவர் துன்பத்தை தன் துன்பமாக கருதுகின்றவன் அன்பானவன் இல்லை, அறிவானவன் என்று சொல்லுகிறது தமிழ். அன்பை விட முக்கியமானது அறிவு. அறிவுடன் கூடிய நிலையில்தான் அன்பு மிகச் சரியான பாதையில் போகிறது. அறிவு அற்ற அன்பு வெறும் ஏமாற்று நிலையில்தான் மற்றவர்களை பயன்படுத்த தூண்டுகிறது என்பதற்காக சொல்லுகிறேன். அன்புடன் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் அறிவுடனும் இருங்கள். ஒரு நேரத்தில் நான் என்னை நானே செதுக்கிக் கொண்ட ஒரு சமயத்தை சொல்கிறேன். இங்கே நிறைய இளைஞர்கள் இருக்கிறீர்கள். இளைஞர்களுக்கான மிக முக்கியமான வார்த்தையை சொல்லுகிறேன். என் குழந்தைகளே, தயவு செய்து கவனத்தை மட்டும் சிதறடித்து விடாதீர்கள். எது நடந்தாலும் சரி, கவனத்தை சிதறடிக்காதீர்கள். ஒரு இடத்துல கவனத்தை சிதறடிக்கிறதுனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் நேரடியாக கற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தை உங்களுக்கு கடத்திட்டு போறேன். ஒரு சிறிய கவன சிதறல் வாழ்க்கையை புரட்டி போடும். முக்கியமாக சொல்லுகிறேன், என்னுடைய தகப்பனார் சொல்லுவார், தாரீக் நே மாசி கே वो दौर भी देखे हैं, लम्हों ने खता की थी, सदियों ने सजा पाई. என்ன அர்த்தம் தெரியுமா? வாழ்க்கை ஒரு கால பெட்டகத்தை நமக்கு முன்னால் போட்டு மிகப்பெரிய பாடம் நடத்துகிறது. கடந்த காலம் நமக்கு தருகின்ற இந்த ரகசிய சொல் என்ன தெரியுமா? வினாடிகளில்தான் தவறு நிகழ்கிறது, தண்டனையோ யுகங்களுக்கு கிடைக்கிறது. வினாடிகளை காப்பாற்றிக் கொண்டால் யுகங்களை மீட்டுக் கொள்ளலாம். வினாடிகளை காப்பாற்றுவது என்றால் என்ன? கவனத்தை சிதறடிக்காமல் இருப்பது. பாருங்க, நீங்கள் என் மக்கள், உங்களிடத்தில் பேசுவதற்கு எனக்கு எந்த குறிப்பும் தேவை கிடையாது. எனக்கு தெரிகிறது உங்களிடத்தில் நான் இது பேச வேண்டும் என்று என் உள் உணர்வு சொல்கிறது. ஆனால் நான் வெளிநாடுகளில் பேச போகின்ற பொழுது அங்கேயும் தமிழ் மக்கள் இருந்தால் பரவாயில்லை, வேறு வேறு இடத்திலிருந்து வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய மாநாடுகளில் பேசக்கூடிய வாய்ப்புகள் பல நேரங்களில் வருகிறது. அப்படி வருகின்ற பொழுது அவர்கள் கலாச்சாரம் வேறு, அவர்கள் மொழி வேறு, அவர்களுடைய வாழ்க்கை பண்பாடு வேறு. அப்படியான நிலையில் அவர்கள் மத்தியில் பேசுவது என்பது மிக மிக கடினமான ஒரு சவால்தான். நான் ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னால் மலேசியா போயிருந்தேன்.
நான் இதை உங்களுக்கு சொல்றேன். ஒருவேளை நான் சொல்லி ரெக்கார்ட் பண்ணி நீங்க கேட்டிருக்கலாம். என் கருத்து தான் அது, அதனால் சொல்லுகிறேன். இது என் அனுபவம். காலையில 6 மணிக்கு மலேசியா போய் இறங்குறேன். எனக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மீட்டிங். அது ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி நடத்துகின்ற ஒரு கான்ஃபரன்ஸ், ஏசியா கான்ஃபரன்ஸ். தமிழ்நாட்டிலிருந்து நான் போயிருக்கிறேன். எனக்கு உண்மையிலேயே எல்ஐசி பிடிக்குங்க ரொம்ப. ஏன் பிடிக்கும் தெரியுமா? அவன் எதை முதலீடா வச்சான் தெரியுமா? எல்ஐசி முதல்ல தொடங்கும் போது எதை முதலீடா வச்சான் தெரியுமா? நாம எல்லாம் பயப்படுற சாவு. சாவு தாங்க முதலீடு. அதனுடைய கீ பாயிண்ட் என்ன தெரியுமா? எப்போ சாவோன்னு தெரியாது. அதை முதலீடா வச்சான் பாருங்களேன். எனக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்டா யோசிக்கிறவங்கள பிடிக்கும். தட்டு சாப்பிட முடியாதானே பாப்பா? சாப்பிட முடியுமா? தட்டு சாப்பிட முடியுமா? எந்த வகையிலும் சாப்பிட முடியாது தானே? சாப்பிடலான்னு எவன் நினைச்சானோ அவன் கண்டுபிடிச்சான் கோன் ஐஸ்கிரீம். புரியுதா? Lateral thinking. எனக்கு lateral thinking, analytical thinking, critical thinking பிடிக்கும். இப்போ ஏன் எதுக்கு பாருங்க, பழம் ஒன்று விழுகிறது. ஏன் விழுகிறது? இன்ஃபர்மேஷன். இப்படி கேட்டாலே அது இன்ஃபர்மேஷன். விழுது பார்க்குற இன்ஃபர்மேஷன். ஏன் அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன் உனக்கு லீடிங் என்ன கொடுக்குதுன்னா எஜுகேஷன். ஏன் அப்படின்னா அது எஜுகேஷன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கல்வியாளர் நான். ஒரு கல்லூரியில் பேராசிரியராக 23 ஆண்டு காலமாக பணிபுரிகிறேன். எனக்கு தெரியும், பதில் சொல்றது இல்ல கல்வி, கேள்வி கேட்கறது தான் கல்வின்னு எனக்கு தெரியும். யார் கேள்விகள் கேட்கிறார்களோ அவர்கள் தான் கல்வியாளர்கள், பதில் சொல்கின்றவர்கள் இல்லை. கேள்வி கேள்வி ஏன் என்றால் எஜுகேஷன், கிராவிட்டி, நாலேஜ். மேல இருந்து கீழே விழுது, கிராவிட்டி, நாலேஜ். இந்த லா ஆஃப் கிராவிட்டியில அப்படியே நிறுத்துங்க. இதுல ஒரு சின்ன சிந்தனை வருது சொல்லிடுறேன். இந்த பியூபானிக்னு ஒரு பேண்டமிக் வந்தது இதுக்கு முன்னால, கொரோனாக்கு முன்னால பியூபானிக்னு 200 வருஷம் இருந்துச்சு. அது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். அப்படி இருந்த நேரத்தில் நியூட்டன் கண்டுபிடித்தது தான் கிராவிட்டி ஆஃப் லா. தன்னைத்தானே குவாரண்டைன் பண்ணிக்கிட்டவன் தனிமையில் உட்காந்து சிந்திச்சு கண்டுபிடிச்சது தான் இந்த லா. நாம இந்த குவாரண்டைன்ல என்ன பண்ணோன்ற அந்த கடவுளுக்கு தான் தெரியும். நியூட்டன் ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சு சொல்லிட்டான். ஏன் விழுகிறது? Gravity, it's a knowledge. மண்ணிலிருந்து புறப்படும் எல்லாம் மறுபடியும் மண்ணிற்கே வரும் என்பது விஸ்டம், ஞானம். இன்ஃபர்மேஷன், எஜுகேஷன், நாலேஜ், விஸ்டம், இந்த படிநிலை இருக்கணும். எனக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மீட்டிங். நான் காலையில் போய் 11 மணிக்கு இறங்குறேன். செம டயர்ட். ஆனாலும் உள்ளே போய் ஓய்வெடுக்காமல் யாரிடத்தில் பேச போகிறேன், யார் நடத்த போகிறார்கள், கொஞ்சம் போய் உட்காந்து அப்சர்வ் பண்ணுவோன்ட்டு முன்னால போய் உட்காந்துட்டேன் மீட்டிங்ல. அவர் சொன்னார், மேடம் டயர்டா இருப்பீங்க போங்க மேடம், என்ன பண்றீங்கன்னு பார்த்துடுறேன், சாயந்தரம் 6 மணிக்கு பேசணும்ல.
என் வாழ்க்கையிலேயே எத்தனை நூல்களை படித்திருந்தாலும் கிடைத்திராத ஒரு அற்புதமான ஒரு ஞானம் எனக்கு கிடைத்த இடம் இது. ஒருத்தர் சூப்பரா இருந்தார். இங்க யாரும் அப்படி இல்லை, செம ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தாருங்க. அது வேற சொல்லக்கூடாதும்பாங்க. ஆம்பளைங்க சொல்லலாம், பொம்பளை பிள்ளை அழகா இருக்கான்னு. ஆனா ஆண்கள் சொல்லப்படாது, பொம்பளைங்க ஆம்பளைங்களை பார்த்து சொல்லப்படாது. எங்க அம்மாட்ட ஒரு நாள் கேட்டேன், என்ன 13 வயசுல சொன்னாங்கங்க இந்த விஷயத்த. எந்த ஆணையம் பார்த்து அழகா இருக்கேன்னு என்ன சிரிப்பு, சொல்லக்கூடாது. சிரிக்கிறார் அவர் சொல்லிட்டு, எங்களுக்கு இருக்க வைத்தறிச்சல் எங்களுக்கு தானே தெரியும், அவர் சொல்லக்கூடாது. நான் ஒரு நாள் யாரோ ஒரு நடிகர் யாரோ பார்த்து, அம்மா சூப்பராக இருக்கிறார், ஐயோ சொல்லக்கூடாது, தப்பு தப்பு தப்புன்னு எங்கள் அம்மா. ஏன்னு கேட்டேன். சொன்னாங்க பாருங்க ஒரு பதில், வாழ்க்கையில மறக்க மாட்டேங்க அந்த பதில. யாரை பார்த்து சொல், அல்லாஹ் கோச்சிப்பான், கோச்சிக்கிட்டா தண்டனை கொடுப்பான். என்ன தண்டனை? அவன் பேர்ல உனக்கு நரகத்துல ஒரு வீடு கட்டி வச்சிருப்பான் பாத்துக்க அப்படின்னாங்க பாருங்க. எப்போ நகரத்திலேயே வீடு கட்டிட்டு வாழ முடியாது, எங்க நரகத்துல போய் வீடு கட்டிட்டு வாழறது? நான் இதை 8ஆம் கிளாஸ்ல போய் என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன். யாரையும் அது யாரை பார்த்தாலும் அழகா இருக்குன்னு சொல்லும். லட்சுமி சொல்லாத, உன் பேர்ல ஒரு வீடு கட்டிச்சு. அவசனே பா அந்த பக்கம், என் பேர்ல அப்போ ஒரு காலனியே இருக்கும், எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி. அது குழந்தை மொழி பாருங்க. சாம ஸ்மார்ட்டா வந்தாருங்க அவரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இங்க யாரேனும் இருந்தால் மேடை பேச்சாளராகவோ மற்றவர்களிடத்தில் பிரசன்ட் பண்றவங்களாகவோ வரணும்னு சொன்னீங்கன்னா முதலில் உங்களுடைய உடல் மொழியை சரி செய்து கொள்ளுங்க. சரியாக ஆடை அணிவது, முகத்தை பாடி லாங்குவேஜ் எல்லாத்தையும் சரியா வச்சுக்கணும். ஏன்னா நீங்க பிரசன்ட் பண்றீங்க. அவர் செம ஸ்மார்ட்டா வந்து அப்படியே வந்து அவர் பண்ணது என்ன தெரியுமா வேலை? மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங்னா தெரியும் தானே? அப்படின்னா சந்தைப்படுத்துவது, ஒரு பொருளை விற்கிறது. அந்த ஆள் பாலிசி எப்படி விற்கிறதுன்னு உலகத்துக்கு சொல்லி தராங்க. நாம கிடக்கிறோம் ப்ரொஃபஸர். சரி ஏதோ சொல்றாங்களே, நானும் கேட்டுட்டு இருந்தேன். சூப்பராக நடத்திட்டு இருந்தார், இங்கிலீஷ்ல தான் பேசிட்டு இருந்தார். கேட்டே இருந்தேன். 20வது நிமிஷத்துல அந்த ஆள் ஒரு அவதாரம் எடுத்தாங்க. டக்குன்னு லேப்டாப் திறந்து ஏதோ ஒன்று ஆன் பண்ணாரு. இந்த மாதிரி பெரிய ஸ்க்ரீனு, அது ஃபுல்லாக ஸ்க்ரீன் ஆரம்பிச்சு ஆன் ஆயிடுச்சு. பார்த்துக்கோங்க, நீங்கள் எல்லாருமே ஒரு ப்ராடக்டை எப்படி விற்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்க இல்லையா? பாலிசி, அது விற்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜியே இதோ 2 minutes போட்டான். காட்சி வருதுங்க. ஒரு காட்டு வாசி பிள்ளைகளா, பெண் குழந்தைகள் கவனம்.
காட்டுவாசி இவ்வளவுதான் இருக்கிறான், 4.5 அடி வழுக்க மண்டை, கையெல்லாம் இப்படி உயர்த்திக்கிட்டு இருக்கிறார், காலில் ஒரு ரப்பர் செருப்பு, பேண்டெல்லாம் அழுக்கு, முகமெல்லாம் வேர்வை. இப்படி வந்துட்டு தன்னை இப்படியே காட்டிக்கிட்டே வர்றார். வந்துட்டு இந்த ஃபோனை இப்படி வச்சுட்டார் மரத்தில், அதான் கேமரா. அவர் அப்படி கரெக்டாக வச்சு நேராக போய் ஒரு ஒரு செடி இருக்குங்க, அந்த செடி சல சலன்னாரு, அவ்வளோதான், விலகி வந்துட்டார். அங்கிருந்து ஊறி வந்துச்சு பாருங்க ஒரு பாம்பு, கருப்போ பெரிய பாம்புங்க வந்ததுங்க. அது நீங்க 1000 சொல்லுங்க, நான் பெண், நான் தாய், நான் ஒரு ஆசிரியை, எனக்கு உயிர்களின் மீது பேரன்பு உண்டு. அப்படி வந்துச்சுங்க. அது வந்துட்டா அப்படி சுத்தி இப்படி உட்காந்துச்சு பாருங்க, என்ன பேரழகு அது. ஸோ வைல்டு ஸ்னேக் அப்படி நிக்குது. ச்சே, என்ன அழகுடா சாமி, கடவுளுடைய படைப்பிலே எல்லாமே அழகுதானே. பார்த்து வியங்கிட்டே இருக்கிறேங்க. எங்கிருந்தோ அந்த கடங்காரன் வந்தாங்க, கிட்ட வந்தாருங்க. அவரு செருப்பை கழட்டிட்டு கிட்ட வராருங்க. நான் உங்க எல்லாரையும் கேட்கிறேன், மார்க்கெட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, பாம்பு இப்படி நிக்குது, அவர் கிட்ட வரார். பாம்பு என்னங்க பண்ணணும்? பாப்பா சொல்லு, என்ன பண்ணணும் பாம்பு சொல்லு? கொத்தணும். சூப்பரா செல்லமே, கொத்தணும், அதானே இயல்பு. கிட்ட வந்தா கொத்தணும். கொத்தலை இல்லைன்னா என்ன பண்ணலாம்? இல்லைன்னா என்ன பண்ணலாம்? ஒண்ணு கொத்தணும், இல்லைன்னா கம்முன்னு போயிடணும். 2 சான்ஸ் தானே. அது செய்யலைங்க, மார்க்கெட்டிங் செய்யல. என்ன தெரியுமா பண்ணுச்சு? இப்படி நின்னு நடுங்குதுங்க, இப்படி நடுங்குது. எனக்கு அநாகதம் நடுங்குதுங்க. இங்க பாம்பே ஏன் பயப்படுற? என்ன பண்ணார் அவர்? உன்ன தூரமா தானே நிக்கிறாரு, கம்முன்னு போயிரு. அந்த ஆள் மார்க்கெட்டிங் சொல்றான், வித்துற போறான், உன்னை வித்துற போறான், போயிருங்கிற. நடுங்கிட்டே நிக்குது, இப்படி நடுங்குதுங்க. ரொம்ப மன வருத்தம். நான் தாங்க அந்த பாம்பு, நீ தான் குழந்தைகளை அந்த பாம்பு, பெண்களை இளைஞர்களே நாம் தான். நடுங்கிட்டு இருக்கு. அவன் என்ன செய்யறான்னு தெரியல. கிட்ட வந்தாங்க. இந்த தொழும்போது சஜ்தாக்கு உட்காருவோம்ல, குருமார்களுக்கு முன்னால் உட்காருவோம்ல, வஜ்ராசனத்துல உட்காந்தாங்க. டக்குன்னு உட்காந்தாங்க. என்ன பண்ணிச்சு தெரியுமா அந்த பாம்பு? இப்படி நின்றுட்டு இருந்த பாம்பு இவ்வளவு தாழ்ந்துச்சுங்க, இவ்வளவு தாழ்ந்து இங்குது. அட பாவமே, நின்னுட்டு தான் நடுங்கின, தலை குனிஞ்ச நடுங்குற. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? கிட்ட வந்தாங்க. அவன் இது கீழே இப்படி தலை பார்த்துட்டு இருக்குங்க, கிட்ட வந்தாங்க. கரெக்டா பாம்பனுடைய இந்த இடங்க ஒரு முத்தம் கொடுத்தான் பாருங்க. நீங்க நம்புவீங்களா? 2000 பேரை எழுந்து நின்னு கை தட்டினாங்க அந்த காட்சிக்கு. பாம்பு தோற்றது. முன்னால இருந்தவன் முத்தம் கொடுத்துட்டான் பாம்புக்கு, காட்டு பாம்புக்கு. அது ஒன்றும் ட்ரைன்டு ஸ்னேக் கிடையாது. முத்தம் கொடுத்தான், அப்படி விலகனா எழுந்துச்சான், போயிட்டான். இந்த பாம்புக்கு முத்தம் கொடுத்ததே தெரில, அது பாட்டு கீழே குனிஞ்சு போயிடுச்சு. அது தோத்தது கூட தெரில, அதுக்கு போயிடுச்சு. மனசார்லிங்க எனக்கு வந்து அவர் தந்த ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் கவனித்துக் கொள்ளுங்கள், இந்த பாம்பு தான் கிளைண்ட், முத்தம் கொடுத்த அந்த காட்டுவாசி தான் ஏஜென்ட், கொடுக்கப்பட்ட முத்தம் தான் விற்கப்பட்ட பாலிசி. அட பாவிகளா, இப்படியா உங்க ஊர்ல பாலிசி விற்கிறீங்க? எங்க ஊர்ல அப்படி இல்லை சாமி, எங்க ஊர்ல அப்படி இல்லை, இப்படி பண்றீங்களேன்னு எனக்கு ஆறலைங்க. நான் சாப்பிடலைங்க அன்னைக்கு. அந்த ஆள்கிட்ட போய் கேட்டேன், யோ அந்த சின்ன அந்த பென்டிரைவ் இருக்குல்ல, அந்த குடு, என்ன ஆச்சு அந்த பாம்புக்கு, அது ஏன் நடுங்குச்சு, I want to know, குடு. வாங்கிட்டேங்க. திருப்பி தந்துடுறீங்களா அப்படின்னு தரையா. நேராக ரூமுக்கு போய் லேப்டாப் ஓப்பன் பண்ணி போட்டு பார்த்தேன். கவனம் குழந்தைகளே, என்ன நடந்தது தெரியுமா அந்த பாம்புக்கு? ஒன்றும் கிடையாது. அது வெளியில வந்து இப்படி நிற்கிதா, இவர் வராரா, ஜூம் பண்ணி பார்க்குறேங்க. அது ஏன் அது நடுங்கலைங்க? அது நமக்கு தாங்க அது நடுங்கிற மாதிரி தெரியுது. இவன் பண்ற சேட்டை, இவன் என்ன தெரியுமா பண்ணா, இந்த ரெண்டு விரலை இப்படி ஆட்டுறான். அது இந்த விரலை பார்க்குது, இந்த விரலை பார்க்குது, இந்த விரலை பார்க்குது, இந்த விரலை பார்க்குது, இந்த விரலை பார்க்குதுங்க. அது இவன் கீழே உக்காந்தானா, உக்காந்த உடனே கையை இப்படி வச்சுக்கிட்டு கையை இப்படி ஆட்டினானா, அது கீழே இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இவன் முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். இவ்வளோதான் மேட்டர். அப்ப நமக்கு என்ன செய்தி தெரியுமா இந்த காட்சி தருகிறது? நம் கவனத்தை வேறு பக்கம் திரும்பி நம்மை ஜெயித்ததாக இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கவனத்தோடு இருக்கின்ற பொழுது யாருக்கும் நம் பக்கத்தில் கூட வருவதற்கு எந்த ஒரு தைரியமும் இருக்காது என்பதனை மட்டும் என் குழந்தைகளே தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி கவனத்தை சிதறடிச்சிடறாங்களே, நீங்க எங்க இருந்து உழுது பார்க்கறது?
அடுத்தவன் உண்டு கழிப்பான். ஆமா, கவனமாக நான் சொல்லுகிறேன். உனக்கு ஒரு கவிதை புரிகிறதா? உனக்கு ஒரு பாடம் தெரிகிறதா? யாரேனும் சொன்னால் உனக்கு புரிகிறதா? புரிகின்ற குழந்தைகள், புரிகின்ற இளைஞர்கள் பக்கத்திலே அவ்வளவு சீக்கிரமாக ஏமாற்றுக்காரர்கள் வருவதில்லை.